சார் 2 நிமிஷம் வந்துருங்க. நம்ம விஜயகாந்தோடைய நினைவிடத்துக்கு நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கூட்டம் இருந்துக்கிட்டு இருக்கு, அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. போலீஸ் பாதுகாப்பு எல்லாமே இருக்குது. வாங்க, எல்லாருமே இங்கே செருப்பை கழட்டி விட்டுறணும், செருப்பு இல்லாமல் தான் போகணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் உங்கள் நண்பன் Dreamer Tamizha. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா நம்மளுடைய விஜயகாந்தோடைய நினைவிடத்தில் தான் இருக்கோம். கோயம்பேடு சென்னை ஜவஹர்லால் நேரு ரோடு 100 அடி ரோடு அங்கே தான் இருக்குது அவருடைய நினைவிடம். ஏகப்பட்ட மக்கள் வராங்க, வெளியூர்லேருந்து உள்ளூர்லேருந்து ஏகப்பட்ட மக்கள் வந்த மணியாக இருக்கிறாங்க. அவ்வளோ க்ரௌடு, போலீஸ் பாதுகாப்பு எல்லாமே இருக்குது, உள்ள எக்ஸ்கார்டு எல்லாமே இருக்கிறாங்க. வந்து ஒரு அம்மாவெல்லாம் பார்த்தீங்கன்னா கதறி கதறி அழுகுறாங்க. திரும்ப நான் 2-3 நேரம் அங்கே நிற்கிறேன், அப்படியே அழுகுறாங்க. அதே மாதிரி சிலவங்க வர முடியாதவங்களாம் இப்போ ஆக்டர்ஸ்லாம் வெளியே ஷூட்டிங்கில் இருப்பாங்க, அவங்க எல்லாமே வந்து பார்த்துட்டு அவங்கவுங்க பேட்டி கொடுத்துன்னு அஞ்சலி செலுத்திட்டு போகிறாங்க. அந்த பாருங்க, உள்ளே உட்காந்து அந்த அம்மா அழுதுகிட்டே இருக்கும். நமக்கே பார்க்குறவங்களும் ஒரு ஃபீலிங். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பாசம் நேசம்னு சொல்லலாம். அந்தளவுக்கு மக்கள் மனசில் வாழ்ந்துட்டு போயிருக்கிறாரு நம்மளுடைய கேப்டன். அதேமாதிரி மேக்ஸிமம் உள்ளே இந்த செல்ஃபி எடுக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்க, ஏன்னா அவங்களும் கோஆப்ரேட் பண்ணுங்கள். செல்ஃபி எடுக்கும்போது அடுத்தவங்க க்ரோடு வரப்போ டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. அதனால் செல்ஃபி எடுக்கிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறங்க. போகிறவங்க ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா போய் நீங்கள் ஃபோட்டோஸ் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறீங்க. அந்த கூட்டத்தில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறேங்க. ஆமாம், ஏகப்பட்ட பேர் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகி போகிறாங்க. அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல அவ்வளோ பெரிய கூட்டத்தை. என்ன எனக்கு ஒரு ஃபீலிங், கேப்டன் உயிரோடு இருக்கும்போது யாரும் இந்த அளவுக்கு அவர் இதுங்கலை, அவர் இறந்த பிறகு இந்த அளவுக்கு ரொம்ப இதாக பேசுகிறாங்க. அது ஒரு தான் ஃபீலிங். ஏன்னா அவர் உயிரோடு இருக்கிறப்ப இந்த பாசத்தை நம்ம காமிச்சா அவர் எங்கேயோ இருந்திருப்பார், இன்னும் கொஞ்ச நாள் கூட வாழ்ந்திருப்பார் அப்படின்னு சொல்லி என்னுடைய இது. உங்களுடைய கருத்து என்ன சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கே என்ன ஒரு ஆச்சுன்னு, ஒவ்வொருத்தவங்க அந்த ஒரு லேடிலாம் பாருங்கள் அப்படியே அழுகுறாங்க. அழுதுகிட்டே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டே அழுகுறாங்க. ஆமாம், இந்த லேடிலாம் பாருங்கள் ஒரே அழுகு அவங்கெல்லாம். இப்போ பாருங்கள் எப்படியே மக்கள் வெள்ளம் வந்த மணியாக இருக்குது. இது நான் டைமிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மதியானம் ஒரு 3, 3:30 இருக்கும். அப்போயே வந்து சரியாக ரஸ்ஸு, காலையிலேருந்து பயங்கரமாக ரஸ்ஸு. நானே கொஞ்சம் டைமிங் பார்த்து தான் உள்ளே வந்தேன். உங்களை பார்த்தாலே தெரியும் அந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே க்ரௌடு எப்போதுமே இருக்கும். அங்கேயே வந்து நிறைய பேர் சாப்பிட்டு ரொம்ப அஞ்சலி செலுத்தி ரொம்ப மன உருக்கமாகலாம் நிறைய பேர் போகிறாங்க. ஏன்னா எனக்கே ஒரு, ஏன்னா கேப்டன் வந்து நான் நேரில் ஒரு வாட்டி எங்கே சந்திச்சோம்னா, அப்போ சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு வந்தார் சொக்கத்தங்க படம் ரிலீஸ் ராஜா தேட்டரில். அப்போ ஒரு வார்த்தை சொன்னார், ஒரு ஆள் இந்த மாலை வாங்குற காசுக்கும் பொண்டாட்டி பிள்ளைக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு போ அப்படின்னு சொன்னார். இன்றைக்கும் அது என் காதில் ஒழிச்சிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி சொன்ன மாதிரியே இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர், மக்களோட காசை வந்து அந்த அளவுக்கு ஒரு இது பண்ண மாட்டார். ஒரு ரசிகனாக இருந்தாலும் அவர் மாலை போடுறதுக்கு வேணாம்னு சொல்லி அந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் நம்ம இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நானும் உங்கள் நண்பன் Dreamer Tamizha.